உன் அன்புமணி பத்தி நான் எதுவும் பேசணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா உங்க அப்பாவே சொல்லிட்டார், அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, அவனுக்கு தலைமைக்கான ஒரு பண்பு இல்ல, தலைவர் ஆவறதுக்கான ஒரு யோகிதை கிடையாது, வாய் திறந்தா பொய் தான் பேசுறது. நான் சொல்லிங்க, மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா சொன்னார், பெத்த அப்பனே உன் பேர் பக்கத்துல என் பேர் ராமதாசன் போடாதன்ட்டார். இதை விட ஒரு கேவலம் என்ன வேணும்? அதனால நான் அன்புமணி சொல்ற வாய் அடக்கத்தோட பேசணும். ஏன்னா நீ வந்து அரசியல்வாதி கிடையாது, நீ ரவுடித்தனமா அரசியல் பண்ற. நான் பேசுறேன்னா எனக்கு பதில் சொல்லணும். உன் கட்சிக்கார் யாருன்னா விட்டு பேச வைக்கணும். குமரன் பேசுறான், அவனுக்கு யாருன்னா பதில் சொல்லுங்க. என்ன சொல்றது? வீட்டாண்ட ஆளுங்க அனுப்புறது, பொம்பளைங்களை அனுப்புறது, என்ன சொல்றது? இதெல்லாம் அரசு, இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் கேப் மாதிரி பொறுக்கித்தனம். இதெல்லாம் அவங்க தான் இப்படி பண்ணுவாங்க. அந்த அரசியல் தான் நீ பண்ற. அதனால நான் அதிகம் பேச விரும்பல. திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதி, எட்டு தொகுதியில இருபத்தைந்தாயிரத்து முப்பதாயிரம் வாக்கு விசுவாசி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு இன்று பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். இதைவிட வலிமைமிக்க அமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அந்த அமைச்சரவையிலே நீ சொல்லுகிறாயே எட்டு தொகுதிகள் டெபாசிட் எடுக்கணும், தற்கூரி அன்புமணியே, இதே அண்ணன் ஏவா வேலு எட்டு தொகுதியில் மாபெரும் வெற்றியை தலைவர் தளபதி இடத்தில் ஒப்படைத்துவிட்டு ஒரு மிக வலிமை மிக்க அமைச்சராக அண்ணன் ஏவா வேலு வருவார். அப்ப நீ அன்புமணி அரசியல் அட்ரஸ்க்கே இருக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பலர் அரசியல காணாம போறாங்க. அதுல காணாம போற முதல் ஆள் யாருன்னு கேட்டா நீதான்.